நன்றா கேட்டுக்கோ சீமான் மரமண்டையே, நீ சொல்றியே பார்ப்பனர்கள் அனைவரும் தமிழர்கள் சொல்லக்கூடிய மரமண்டையே, பார்ப்பான் மூத்திரத்தை வாங்கி கழுவி கழுவி குடிக்கக்கூடிய மரமண்டையே, நல்லா தெரிஞ்சுக்கோ. எந்த பாப்பாத்தியாவது செருப்பு தைத்து பார்த்திருக்கியா? எந்த பாப்பாத்தியாவது கூலி வேலைக்கு போய் பார்த்திருக்கியா? மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய மக்களை எங்களை துன்புறுத்துகிறார்கள், நாங்கள் சிறுபான்மையர்களாக வாழ்கிறோம், எங்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்து கொள்ளைப்புறத்துல வந்துகிட்டு ஒப்பாரி வச்சிட்டு இருக்காளே இந்த அரை திராவிடியா. அந்த திராவிடியா கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாப்பாத்தி நாம் செய்யக்கூடிய கூலி வேலையை போல் யாராவது ஒருத்தர் செய்திருக்கிறார்களா? தமிழர்கள் கிடையாது. நல்லா கேட்டுக்கிட்டா மரமண்ட. நாங்கள் உயர் ஜாதி குடியை சேர்ந்தவர்கள், நாங்கள் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் பிராமணர்கள். நீ எங்களுக்கு அடிமை சேகம் செய்யக்கூடிய ஒரு தேவடியாத மக்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ. உங்களுக்கு மான ரோசம் இல்ல, உங்களுக்கு சூடு சொரணை இல்ல, மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம் சொல்லி பதில் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் அனைவருமே நாக்பூர்ல இருந்து வரக்கூடிய போன் அந்த எலும்பு துண்டை கப்பிக்கிட்டு அலையக்கூடிய கேடுகெட்ட இழி பிறவி.
ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் பாலமுருகன். சீமான் முகத்துல காரி துப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய கஸ்தூரி ஒவ்வொரு நாளும் செருப்பால் அடிச்ச மாதிரி நாங்க வேற நீங்க வேற, நாங்க பிராமணர்கள்னு சொல்லக்கூடிய பாப்பார கூட்டம் தான், நீங்கள் எல்லாமே தமிழர்கள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒப்பாரி வச்சுட்டு இருக்கக்கூடிய சூத்திர முண்டங்கள் தான், நீங்க வந்துட்டு ஒன்னா நம்பர் சூத்திர பசங்க தான், நாங்க பிராமணர்கள் தான், பிராமண மேலாதிக்கத்தை தான் நாங்க வந்து விரும்புறோம், எங்களை தாண்டி உங்களால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி தாம்பராசுல நல்ல அழுத்தம் திருத்தமா நல்ல நடு மண்டையில நச்சுன்னு கொட்டுற மாதிரி அடுத்த அடுத்த வார்த்தைகளை விட்டுட்டு இருக்கு.
அப்புறம் நீங்க தானே பிரிட்டிஷ்காரனுக்கு சேவகம் பண்ணி அவங்களுக்கு துபாஷியா வேலை செஞ்சு மினிஸ்டரா வேலை செஞ்சு அவங்களுக்கே வேலை செஞ்சு, நான் உடனே கேட்பேன், சரிப்பா நாங்க தான் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து மினிஸ்டரா போயிட்டோம், ஓகே ஒத்துக்கிறேன். நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க? பட்டாளத்துல இருந்தது ஓன் தாத்தா, சமைச்சு போட்டது ஓன் பாட்டி இல்லையா? உங்க அவர் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் இந்திய படையினர் எல்லாரும் என்ன பிராமின்ஸா இருந்தாங்களா? அதான் அந்த மூணு பெர்சன்ட் தானே. அப்ப எப்படி இருக்க முடியும்? நீங்க தானே உங்களுடைய மூதாதையர் தானே அங்க இருந்தாங்க, உங்களுடைய ஆட்கள் தானே அங்க வந்து அவங்களுக்கு துணி துவச்சு போட்டாங்க, ஷூ மடிச்சு கொடுத்தாங்க. உங்களுடைய மூதாதையர் தானே அவங்களுக்கு பயிர் செய்து சாகுபடி செய்து சோறை அமைச்சு அனுப்பி வச்சீங்க, துணிகளை நெய்து கொடுத்தீர்கள், எல்லா வேலையும் நீங்க தானே செஞ்சீங்க. அவங்களுக்கு வந்து அறிவுரை வேணா நாங்க சொன்னதான் நாங்க
இவனுங்க என்னன்னா நாம் தமிழர் நாமே தமிழர்னு ஊரெல்லாம் உக்காந்துக்கிட்டு வீராவேசம் பேசிட்டு இருக்காங்க. உன்னுடைய தமிழுடைய ஒட்டு மொத்த மானத்தையுமே ஒரு ஒரு லேடி தெருவுல இழுத்து இழுத்து தோரணம் கட்டி தொங்க விட்டுட்டு இருக்கு. அதுக்கு மட்டும் இவனுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. நல்லா வாயி கை ஆசன வாயி எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு இவனுங்க இங்க வந்துகிட்டு இருக்கிற ஆளுக்கு கொம்பு செய்ய விட்டுட்டு இருப்பாங்க. ஏற்கனவே முதல் நாள் வந்துட்டு நல்ல பார்ப்பன விஷத்தை எப்படி கக்குச்சுன்னு கேட்டீங்கன்னா ஈழத்தமிழர்களையும் இந்திய தமிழர்களையும் நல்லா கிளப்பி விட்டுருந்துச்சு, கொம்பு செய்ய விட்டுருந்துச்சு. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்கீங்க கேட்டீங்கன்னா, நேரடியாவே நாங்கள் வேறு, நாங்கள்னா யாரு? பார்ப்பனர்கள். மூன்று சதவீத சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் நாங்கள் வேற, நீங்க தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய இந்த திராவிட தமிழர்கள்ங்கிறது சுத்தமா வேற. நீங்க என்னடா நான் வந்துகிட்டு இங்க நாம் தமிழர்ல வந்துகிட்டு எங்க எல்லா பார்ப்பனர்களையும் நீங்க ஒண்ணு சேர்த்துக்கிட்டு இருந்தாலும், உங்களுடைய கம்பெனிக்குள்ள வந்து நாங்க இருந்தாலும் தலைமை பண்பை வந்து அபகரிக்கக்கூடிய வேலையைத்தான் செய்வோமே தவிர நீங்கள் எங்களுக்கு பணியாளாகவும் ஏவலாளாகவும் அடிமைகளாகவும் தான் இருக்கணும் அப்படிங்கிறத மிக தெளிவா தன்னுடைய தாமராஸ் மாநாட்டில் சொல்லியிருக்கு. இது சம்பந்தமா வழக்கம் போல பேச்சே பேசாம மடை திருப்பி விடக்கூடிய வேலையை இந்த சீமான் செஞ்சுட்டு இருக்கா. சீமான்ட்ட என்ன கேட்டாங்க தினத்தந்தி நிருபர்? தமிழ் பேசக்கூடிய பார்ப்பனர்கள், பிராமணர்கள் என்று சொல்லிக் கொள்கிற அந்த பார்ப்பனர்கள், அவர்களை நீங்கள் ஏற்கிறீர்களா, தமிழர்களாக ஏற்கிறீர்களான்னு சொல்லும் போது இந்த ஆள் நல்ல பூம்பு மாடு மாதிரி என்ன பண்ணா, ஆமாம் நான் ஏ நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அவர்கள் இங்கேயே பிறந்தவர்கள், தமிழ் பேசுகிறார்கள், நம்மை விட மிக தெளிவாக தமிழ் பேசுகிறார்கள், ஆகையால் அவர்கள் தமிழர்கள், அவர்களை நாம் தமிழர் ஏற்கிறது சொல்லிவிட்டு உருது பேசக்கூடிய முஸ்லிம்ஸ் வந்துகிட்டு இங்க பிறக்கவே கிடையாது, அவர்களை நாங்கள் தமிழர்களாக ஏற்க மாட்டோம்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் உடைய ஹிடன் அஜெண்டாவை பக்காவா அன்னைக்கு வெளியில சொன்ன அப்படி. ஆனா இந்த பாப்பாத்தி அரை திராவிடியா பாப்பாத்தி என்ன சொல்லுது, டேய் நீ என்ன வேணாலும் தமிழர் அடையாளம் வந்து பார்ப்பனர்களாகிய பிராமணர்களாகிய எங்களுக்கு நீ கொடுத்தாலும் நாங்கள் உங்களை அடிமைகளாக தான்டா வச்சிருப்போம், நீ எங்களுக்கு பணி செய்யக்கூடிய அடிமை கூட்டம் தான், நீ வந்துட்டு எனக்கு வந்து மேலாண்மை பண்ணக்கூடிய எந்த இடத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், ஆகையால் நாங்கள் வேறு நீங்கள் வேறுன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் நல்லா புளிச்சுன்னு முகரையில காரிய துப்பி துப்பி பதில் சொல்லிட்டு இருக்கு. அது அதனுடைய விளைவா தான் வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்ல நாங்க மட்டுமா இருந்தோம், நீங்க இல்லையாடா அப்படின்னா எவ்வளவு திமிரும் தெனாவட்டும் கொழுப்பும் ஏறிய அந்த வார்த்தை. வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்ல நீங்கள் என்னவாக இருந்தீர்கள்? காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து உயர் அதிகார பதவிகளை ஃபுல்லா நீங்க ஆக்கிரமிச்சிருந்தீங்க. வெள்ளைக்காரன் அங்க இருப்பான், அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த அதிகாரத்தின் முகங்களாக பார்ப்பன கூட்டம் தான் இருந்துச்சு. ஆனா தமிழர்கள்னு சொல்லக்கூடிய நீங்க என்னவாடா இருந்தீங்க கேட்டா, அதுல ஓ வாயாலே சீமான அதுல கஸ்தூரி தான் வாயால என்ன சொல்லிருக்குன்னா, நீங்களும் தான்டா இருந்தீங்க, சோறாக்கி போட்டுட்டு துணி துவைச்சு கொடுத்துட்டு நல்லா சூ தொடச்சிக்கிட்டு இப்படிதான்டா இருந்தீங்கன்னு. இதை விட ஒரு மானக்கேடு, ஒரு கேவலமான ஒரு வார்த்தை வேற ஏதாவது இருக்கா? எவ்வளவோ நம்மளுடைய தன்மானத்தை உரசக்கூடிய ஒரு வார்த்தை. நாங்களும் இருந்தோம், நாங்கள் என்னவாக இருந்தோம்? அதிகாரத்தில் இருந்தோம். நீங்கள் என்னவாக இருந்தீங்க? பிச்சைக்கார பசங்களா, எடுபுடி பசங்களா, நீங்க சூ தொடக்கிறவங்க தாண்டா, துணி துவைக்கிறவங்க தாண்டா, சோறு குழம்பு ஆக்கி போறவங்க தாண்டா, விவசாயம் பண்றவங்க தாண்டான்னு சொல்லி நம்மளுடைய பிறப்பை கொச்சைப்படுத்தக்கூடிய திமிரும் தெனாவட்டும் இந்த அரை திராவிடியாக்கள் இருக்குன்னா அவளை நீங்கள் தமிழர் என்று ஏற்போம் சொன்னா நீ எவ்வளவு பெரிய தமிழனை காட்டி கொடுக்கக்கூடிய துரோக கும்பல் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற எதுவுமே சான்றே கிடையாது. இந்த அரை திராவிடியா பா இந்த அரை திராவிடியா கஸ்தூரியா இருக்கட்டும், முழு பாப்பாத்தியா இருக்கட்டும், அவங்களுடைய பேச்சே இப்படித்தான் இருக்கும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா பார்ப்பனர்களுடைய டிஎன்ஏல இருக்கக்கூடியது அதிகாரத்தை கைப்பற்றுதல், அதாவது அரசாங்கத்தை கைப்பற்றுதல் கிடையாது. அவங்களுக்கு தேவை அரசாங்கம் கிடையவே கிடையாது. அரசாங்கத்துல எந்த நாதாரி இருந்தாலும் சரி, எந்த சூத்திரன் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த அதிகார அந்த அரசாங்கத்தையே இயக்குவதற்கு இருக்கக்கூடிய முக்கியமான அரசு, அந்த என்ன சொல்றது பவர்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த அதிகாரம், அந்த அதிகாரத்துல போய் தான் இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே போய் உட்காந்துக்குவாங்க. அதன் அடிப்படையில இவனுங்க தொன்று தொட்டு குறிப்பா ஐயாயிரம் ஆண்டுகளாகவே இவங்களுடைய வேலையே அதிகாரத்தை கைப்பற்றுதல். சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரம்ங்கிற ஒரு புத்தகத்துல அவன் எப்படி அரசாங்கத்தை ஆள வேண்டும்ங்கிற ஒரு கோட்பாடு அதில் இருக்கவே இருக்காது. ஆனால் அரசாங்கத்தை எப்படி நாம் நிர்வாகம் செய்ய வேண்டும், எப்படி நாம் கொள்ளையடிக்க வேண்டும், அரசாங்கத்தையும் சரி அரசு கஜானாவையும் சரி அங்க இருக்கக்கூடிய பெண்களையும் சரி கொள்ளையடித்து விட்டு அந்த அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய பயன்படாத ஊர்களுக்கு எப்படி தீ வைக்க வேண்டும் சொல்லி முழுமையாக பார்ப்பான் எழுதிய அர்த்த சாஸ்திரத்துல மிக தெளிவாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதோடைய ஒரு மறு வடிவம் தான் மனுங்கிற ஒரு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல மிக தெளிவாக சூத்திரனுக்கு சொத்துரிமை கிடையாது, அவனுக்கு என எந்த விதமான உரிமையும் கிடையாது, ஒன்றே ஒன்று இருக்கிறது, அது பார்ப்பானுக்கு தொண்டு வேலை செய்வது அப்படிங்கிற தெளிவாக எழுதி வச்சிருக்காங்க. அதைத்தான் மிக தெளிவாக தன்னுடைய பாலிடிக்ஸ் அஜெண்டால மிக தெளிவாக கொண்டுட்டு வர்றான். அதன் அடிப்படையில புத்தர் காலத்துல இருந்து அவங்களுடைய புத்தருடைய கொள்கையை ஏற்பது போல் உள்ள நுழைஞ்சு புஷ்யமுத்திரன் என்ன பண்ணா புத்த தர்மத்தையே அழிச்சான். அதே போல இங்க இருக்கக்கூடிய சேர சோழ பாண்டியர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, ராஜ வம்சத்துக்கு அந்த மன்னர்களுடைய ஆட்சிக்குள்ள உள்ள போந்து ராஜகுரு அப்படிங்கிற ஒரு போர்வையில உள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய கோட்பாடுகளுக்கு பாங்க தமிழர் கோட்பாடுகளை அத்தனையுமே காயடிச்சு விட்டு அங்க இருக்கக்கூடிய மனு தர்மத்தை சட்டமாக்குனா. அதன் அடிப்படையில் நாம் அனைவருக்கும் கல்வி இல்லை. அதன் அடிப்படையில் அவனுக்கு முழுசா அவனுக்கு மட்டுமே கவர்மெண்ட்ங்கிற சூழ்நிலையை உருவாக்கி வச்சான். அதன் பிறகு வெள்ளைக்காரர்கள் இங்க வந்தாங்க பாருங்க. வெள்ளைக்காரர்கள் வந்ததுக்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம் பண்பாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அந்த மனு தர்ம சட்டத்தை வெள்ளைக்காரன் கொடுக்கும்போது சரி ஓகே, வெள்ளைக்காரனோட டீல் என்ன, இங்க எங்களுக்கு தேவை இந்தியாவில் இருக்கக்கூடிய செல்வ வளம் தான், ஆனா உங்களுடைய கோட்பாடு உங்க மயிர் மண்ணாங்கட்டிகளை நீங்களே வச்சுக்கோங்க, நீங்க இது பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அந்த கோட்பாடுகளை தலையிடாத சட்டத்துக்குள்ள வந்து விக்டோரியா ஆக்ட் வந்து கையெழுத்து போட்டு கைகளை விட்டு விட்டு போயிடுச்சு. அதன் அடிப்படையில எல்லா இடத்துலயுமே அதிகாரத்துல இருந்து உட்கார்ந்துகிட்டு பார்ப்பானுக்கு நாட்டை காட்டி கொடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ லாஜிக் பிரகாரம் நீ பறையன் நீ பள்ளன் நான் பார்ப்பான்ங்கிற அந்த கோட்பாடை ஸ்ட்ராங்கா வைப்பதின் மூலமாக அதிகாரம் முழுக்க எனக்கு, அடிமை தொழில் ஃபுல்லா உனக்குன்னு சொல்லிட்டு மிக தெளிவான கட்டமைப்பை ஆரிய கும்பல் ஆரம்பத்துல இருந்தே செஞ்சுட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இரண்டாம் உலக போர் இங்க நடந்துகிட்டு இருக்கும் போது ஜெர்மன் வந்துகிட்டு ஒரே ஒரு விஷயத்துல வந்து ஹிட்லர் ஒரு ஒரு மயக்க நிலையில இருக்கவும் அவனுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க உஷாரா. இந்த இன்னும் ஒரு சூழ்நிலையில இப்போ உலகத்தையே வென்று வென்று கொண்டு ஹிட்லர் வந்துகிட்டு இருக்கான். இன்னும் அடுத்த செகண்ட் வந்துகிட்டு இந்தியாவை பிடிப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் நாம் அனைவரும் இனிமேல் ஆங்கிலம் கற்பதை விட்டுவிட்டு ஜெர்மன் மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாப்பார பைய வீட்லயுமே இங்கு ஜெர்மன் மொழி கற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு மாட்டின கும்பல் தானே நீங்க. அப்படின்னா என்ன பண்ணுவீங்கன்னா, ஜெர்மன்ல ஹிட்லர் இங்க ஆட்சிக்கு வந்துட்டானா உடனே அங்க உள்ள புகுந்து எல்லா அதிகாரத்தையும் கற்றுக்கொள்வதற்கு நமக்கு மொழி நமக்கு தேவைப்படுகிறது சொல்லிட்டு எல்லா பயல்களும் இங்க ஜெர்மன் மொழி கத்துக்க போனாங்க. அப்போ உங்களுடைய அஜெண்டாவே அதிகாரத்தை கைப்பற்றுவது. அதன் அடிப்படையில இவங்க இந்த இந்த லேடியோட வேலை, நாங்களும் தான் இருந்தோம் நீங்களும் தான் இருந்தேன்னா நீங்கள் என்னவாக இருந்தீர்கள்? அதிகாரத்தை கைப்பற்றிருந்தீர்கள். நாங்க என்ன பண்ணிட்டு இருந்தோம்? செருப்பு தைச்சிட்டு இருக்கோம். நல்லா கேட்டுக்கோ சீமான் மரமண்டையே, நீ சொல்றியே பார்ப்பனர்கள் அனைவரும் தமிழர்கள் சொல்லக்கூடிய மரமண்டையே, பார்ப்பான் மூத்திரத்தை வாங்கி கழுவி கழுவி குடிக்கக்கூடிய மரமண்டையே, நல்லா தெரிஞ்சுக்கோ. எந்த பாப்பாத்தியாவது செருப்பு தைத்து பார்த்திருக்கியா? எந்த பாப்பாத்தியாவது கூலி வேலைக்கு போய் பார்த்திருக்கியா? மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய மக்களை எங்களை துன்புறுத்துகிறார்கள், நாங்கள் சிறுபான்மையர்களாக வாழ்கிறோம், எங்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்து கொள்ளைப்புறத்துல வந்துகிட்டு ஒப்பாரி வச்சிட்டு இருக்காளே இந்த அரை திராவிடியா. அந்த திராவிடியா கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாப்பாத்தி நாம் செய்யக்கூடிய கூலி வேலையை போல் யாராவது ஒருத்தர் செய்திருக்கிறார்களா? ஏன் உன் கூட்டத்தில் இருக்கக்கூடிய முப்பது லட்சம் பேர் உனக்கு ஓட்டு போட்டாங்கல்ல, முப்பது லட்சம் பெண்கள்ல அதுல சரி பகுதி பதினஞ்சு லட்சம் பெண்கள் இருப்பாங்கல்ல, அவர்கள் எல்லாம் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க? கூலி வேலை தானே பார்த்துட்டு இருக்காங்க. உன் கட்சியில இருக்கக்கூடிய காளியம்மக்கா என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க? மீனவ சமூகத்துல இருந்து தானே வந்திருக்கோம் வந்திருக்காங்க. ஆனால் பார்ப்பான் என்ன தொழில் செய்தான்? அடுத்தவர்களை அபகரித்து அடுத்தவன் உழைப்பில் உஞ்சி விருத்தி தின்னுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான். அவனை போய் நீ தமிழர்னு சொல்லுவ, அவ உன்னை நல்லா செருப்பால் அடிச்சு நாங்கள் தமிழர்கள் கிடையாது, நல்லா கேட்டுக்கிட்டா மரமண்ட, நாங்கள் உயர் ஜாதி குடியை சேர்ந்தவர்கள், நாங்கள் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் பிராமணர்கள், நீ எங்களுக்கு அடிமை சேகம் செய்யக்கூடிய ஒரு தேவடியாத மக்கள், நல்லா தெரிஞ்சுக்கோ. உங்களுக்கு மான ரோசம் இல்ல, உங்களுக்கு சூடு சொரணை இல்ல, மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம் சொல்லிட்டு சொல்லிட்டு திரியுறீங்களே, உங்களை நேரடியா உங்க கால சட்டையை பிடிச்சு இழுத்து இதுக்கு பதில் சொல்றா அயோக்கிய பயலுங்களா, இதுக்கு பதில் சொல்றா மரமண்டைங்களான்னு சொல்லி கேட்டிருக்கே, பதில் சொல்லுவீங்களா நீங்க? ஒரு லேசா டிஎம்கே பெரியல உட்காந்துக்கிட்டு குசு விட்டா கூட உடனே ஒரு பத்து வீடியோ போடுறிய சாப்பிட்ட மாமா பயலே, உன்னை கழுவி கழுவி ஊத்திருக்கிறா, உன் பிறப்பையே கொச்சைப்படுத்திருக்கிறா. அந்த கொச்சைப்படுத்திருக்கிற பதில் சொல்லுவீங்களா நீங்க? பதில் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் அனைவருமே நாக்பூர்ல இருந்து வரக்கூடிய போன், அந்த எலும்பு துண்டை கப்பிக்கிட்டு அலையக்கூடிய கேடுகெட்ட இழி பிறவிகள். அதனால இன்னும் உங்களை எத்தனை முறை செருப்பால் அடிச்சாலும் உங்களுக்கு புத்தி வரவே வராது. மானமும் ரோசமும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தம்பிகள் யாராவது இருந்தா இந்த வீரியமான வார்த்தையை கொண்டு சிந்தியுங்கள். அறிவுபூர்வமாக சிந்தித்ததுக்கு பிறகு அந்த கும்பலை விட்டு வெளியேறுங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?